Friends, welcome to Yashikar. Yes, நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ண மாதிரி நம்மளோட ஆஹா கல்யாணம் சீரியலில் அடுத்த ஹை வோல்டேஜான ட்ராக் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா விஜய் அண்ட் அனாமிகா அவங்களோட மேரேஜ் ட்ராக். அவங்களோட ரிசப்ஷன் ஷூட்டிங்லேருந்து ஒரு சில வீடியோஸ் பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக. ரெண்டு பேருமே ஸ்டேஜில், அதாவது விஜய் அனாமிகா ரெண்டு பேருமே ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்க மாதிரி, இந்த பக்கம் ஐஸ்வர்யா, அதே மாதிரி அங்கே வந்து நம்மளோட சூர்யா, நம்ம மகா எல்லாருமே இருக்காங்க ஷூட்டிங் லொக்கேஷனில். பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல தான் அனாமிகாவோட அப்பாவுக்கு வந்து ஒரு பணத்தேவை வந்து ஏற்படும். அந்த பணத்தேவையை வந்து நம்மளோட சூர்யா தான் வந்து பூர்த்தி செய்வார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரபாவோட காதல் விஜய் மேலே. இந்த காதல் வந்து பிரபாவோட ஃப்ரெண்டு மூலயமா இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிய வந்துடும். இங்கே சூர்யா அண்ட் மகா இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப பெரிய ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கும். இதில் நெகட்டிவ் கேரக்டராக மாற போகிறவங்க யார் அப்படின்னா நம்மளோட விஜயோட அம்மா. இது வரைக்கும் மகாவுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக அவ்வளோ பாசிட்டிவான ஒரு கேரக்டராக இருந்துட்டு இருந்தாங்க மகாவோட விஜயோட அம்மா. ஆனால் இப்போ இந்த ஒரு ட்ராக், அதாவது பிரபா வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவான ஒரு கேரக்டராக மாற போகிறாங்க. கண்டிப்பாக அதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். இத்தனை எபிசோட் தாண்டி இப்போ தான் வந்து தெலுங்குல வந்து மகா சூர்யா அவங்க கேரக்டர் வந்து லவ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. சூர்யா கேரக்டர் இப்போ தான் மகா கேரக்டர் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற மாதிரியான ஒரு ட்ராக் மூவ் ஆகுது. உண்மையிலேயே பார்க்க நல்லா இருக்கு.